ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த பிக் பாஸ் சாட்டர்டே எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு ரிவ்யூ மாதிரி பார்த்துடலாம். சார் வந்தோடனே கத்துறாங்க, காதுலேருந்து ரத்தம் வராதான் ஒரே குறை, கத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட்டே பண்ணார். அது மட்டும் இல்லாமல் கத்துனா தான் அவங்களுக்கு தெரியும், வெளியில எல்லாம் பிரபலம் ஆவாங்கன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சரி வெள்ளிக்கிழமை எபிசோடை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை எபிசோடுக்குள்ளே போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பார்வும் கமருதீனும் எப்பயும் போல் ஒரே மாதிரி சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ ஃப்ரெண்டாகவே இரு, நான் ஃப்ரெண்டாகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு அடிச்சுக்கணும், வெள்ளிக்கிழமையில வேறு எதுவும் சொல்கிற மாதிரி அங்கேயும் போட்டு காமிக்கல. அதனால அவர் ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்குள்ளேயே போயிட்டார். வீட்டுக்குள்ளே போயிட்டு அவர் வச்சுருந்தாருல ஒரு மைக்கு, அதை வச்சு எல்லாருக்கிட்டேயும் பேசுகிறாரு. நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா, என்ன பார்வதி கேட்குதா, என்ன ரம்யா கேட்குதா, என்ன வினோத் கேட்குதா, என்ன திவாகர் கேட்குதா, என்ன கமருதீன் கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கத்துறீங்க, கத்துறதுனால என்ன பேசுகிறீங்கன்னே தெரிய மாட்டுது. ஷோ பார்க்குறவங்கலாம் எழுந்து ஓடிடுறாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் ரஃப்பாக தான் பேசினார். இருந்த எபிசோடில் பண்ணதுலலாம் இந்த எபிசோடு தான் நல்லா சூப்பராக பண்ணியிருக்க மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்கள வந்து திட்டினாரு. அவர் மைக்கில் பேசுறது இந்த பீஸுங்கெல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கூட சேர்ந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் திட்டு வாங்கினதுக்கப்புறம் நம்மளை தான் திட்டுறாரு போல், நம்மளை திட்டுறதுக்கு தான் அந்த மைக் எடுத்துகிட்டு வந்திருக்காரு போல் அப்படின்னே தெரிஞ்சிச்சு. பார்வை எழுப்பி கேட்குறாங்க, என்ன பாரு எதுக்கு கத்திட்டே இருக்கு சார், என்னால் ஒரு விஷயத்த சொல்ல முடியல சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சார் சொல்கிறாரு, நீங்கள் கத்துறீங்க, மற்றவங்க பேசும்போது நீங்கள் என்றைக்காவது ஒழுங்காக நின்று கேட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நல்ல கேள்வி தான் அதுக்கு. அப்புறம் திவாகரையும், நீங்கள் என்ன ரீல்ஸ் பண்ணுறதுக்கு தான் உள்ளே போயிருக்கீங்களா, நான் இங்கேருந்து மேடையிலே என்ன சொன்னேன், இங்கே பண்ணாதீங்க, உங்களுடைய திறமையை போய் உள்ளே காட்டுங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் அங்கே போயும் ரீல்ஸ் தான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக திட்டினாரு. கலையை கூப்பிட்டு, உங்களுக்கு தாங்க இந்த இந்த சவுண்ட் வந்து கட் பண்ணுவாங்கல்ல, அந்த பிஜிஎம் போட வேண்டியதாக இருக்குது, அவ்வளோ அசிங்கமான வார்த்தை, குழந்தைங்க பார்க்குறாங்கன்னு தெரியாதா, அவ்வளோ அசிங்கமான வார்த்தை நாங்கள் என்ன எடிட் பண்ணி எடிட் பண்ணி போட்டுட்ருக்கணுமா, நீங்கள் எந்தெந்த வார்த்தையில் அசிங்கமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக திட்டினாரு. கலையோட மூஞ்சி ஒரு பக்கமே போயிடுச்சு. ஆனால் இந்த வாட்டி கலை தான் வெளியே போனதே. ஆனால் முன்னாடி நல்லா செம்மையாக திட்டு வாங்கிட்டு தான் கலையே வெளியே போயிருக்காரு. அப்படியே கத்தி ரம்யா பக்கம் போயிடுச்சு. ரம்யாவுக்கு யார் வந்து கத்துனா செம்மையாக கத்துவாங்க, அது அந்த சண்டை போகிறதெல்லாம் யாருன்னா எஃப்ஜே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எஃப்ஜே வந்து நின்னோடனே ரம்யா பார்த்து சார் கேட்குறாரு, என்ன ரம்யா ரொம்ப பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன நீங்கள் அங்கே பெரிய ஆள் இங்கே பெரிய ஆள், குத்துதா குடையுதா இந்த மாதிரிலாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக அந்த பொண்ணையும் பிடிச்சி திட்டி விட்டாரு. திட்டி விட்டு ஒரு பிரேக் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு வரதுக்குள்ளே இவங்கெல்லாம் உட்காந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அவர் அப்படி தான் சொல்லுவார், நீ எதுவும் இது பண்ணிக்காத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. மனுஷன் திருப்பி வந்தோடனே, நான் அவ்வளோ திட்டிட்டு போகிறேன், நீ உக்காந்து என்ன வந்து திருப்பி வந்து அந்த பொண்ணு யோசிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லிட்டு போகிறேன், நீங்கள் என்ன உட்காந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்தும் பிடிச்சி திட்டி விட்டாரு. இந்த ரெண்டு பீஸும் ச கம்முன்னே இருக்க மாதிரி, இந்த பாத்ரூம் போனாலும் ஒன்றா போகுது, உள்ளே இருந்தும் ஒன்றா போகுது, அசிங்கமாக பண்ணுறது வெளியே தெரியுதா தெரியலையானே தெரில. திரும்பி வந்து கலைக்கும் ரைடு, அவர் வந்து சிரிச்சுட்டே இருக்காரா, ஃபீல் பண்ணணும்னு சொல்லிட்டு தானே பண்ணுறோம், திருப்பி சிரிச்சுட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கலையும் ரம்யாவும் வச்சு செஞ்சு விட்டார் வந்தோடனே. அவங்க யோசிச்சா தான் இந்த கேமை விளையாடுவாங்க, நீங்கள் யோசிக்க விடாமையே பண்ணிகிட்டு இருக்கீங்க. உங்கள் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இதெல்லாம் இதுன்னு போய் வெளியில் காட்டிக்கிங்க, இந்த ஷோவில் காட்டாதீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து அவர் கடுமையாக பேசினார். அடுத்த அடி பாருக்கு தான். அவர் அங்கே திட்டிகிட்டு இருக்கும்போது பாரு உக்காந்து சைகையிலேயே வந்து ஒரு மாதிரி ஆக்டிங்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு பாரு பாரு உங்களை எத்தனை வாட்டி தான் பாரு சொல்கிறது, நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து டக்குன்னு புரிஞ்சுக்கிற மைண்ட் இருக்குது, ஆனால் நீங்கள் வந்து எதில் பண்ணணுமோ அதில் பண்ணாமல் கண்டதுலலாம் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு பார்வதியும் பிடிச்சி காட்டு காட்டுன்னு காட்டி விட்டார். அப்புறம் பிரவீனை கூப்பிட்டு கேட்குறாரு, பிரவீன் உங்களுக்கு என்ன திவாகர் ரீல்ஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது, சார் அதெல்லாம் இல்லை சார், கிட்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதுக்கும் அவர் சொல்கிறார், ஏம்மா இந்த வீட்டில் எஃப்ஜே பனியன் போட்டு சுற்றும் போது தெரியலையா, இல்லை நீங்களாம் எண்ணெய் குளிச்சு குளிக்கும் போது தெரியலையா நீங்கள் சட்டை போடாது அந்த மாதிரி கேட்குறாரு. அதே மாதிரி கனியை பார்த்தும் கேட்குறாரு, ஏன் இந்த வீட்டில் வேறு யாரும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா, உங்களோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்னா விட்டுருவீங்க, மற்றவங்களாம் வச்சு செய்வீங்களா அப்படின்னு மாதிரியும் கேட்குறாரு. கனியோட முகமே ரொம்ப வாடி போயிடுது. கத்தி அதுக்கப்புறம் திவாகர் பக்கம் வருது, என்ன திவாகர் அதுக்கு நீங்கள் கனியை பார்த்து என்ன வார்த்தை சொன்னீங்க திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு, சார் நான் வந்து அந்த மாதிரி சொன்னேன், அதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி வார்த்தை சொல்ல முடியுமா, எப்படி நீங்கள் அந்த மாதிரி வார்த்தை சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. திவாகர் வந்து பேந்த பேந்த முழிச்சுன்னு இருக்கும்போது அவர் என்ன கொஸ்டின் கேட்டாரா, ரீல்ஸ் பண்ணும்போது அவங்கள திட்டும் போது உங்களுக்கு வலி இனிச்சிச்சு, இப்போ உங்களுக்கு வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் பார்த்து கேட்கும்போது திவாகர் வந்து எந்த யோசிக்கிறதுனே தெரியல அவரால். அவர் வந்து வே சொல்கிறது தான் நம்ம எடுத்துக்கணும், நம்ம சொல்கிறது அவர் வந்து கவனிக்கவும் மாட்டார் எடுத்துக்கவும் மாட்டார் மாதிரி தான் நாம் பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமேட்டு அவர் என்ன சொல்கிறாரு, அவர் போன பிறகு இவங்களால தான் எல்லாமேன்ற மாதிரி பேசின்னு உக்காந்துட்டு இருக்காரு. அரோராவையும் துஷாரும் ஏந்துக்க சொல்கிறாங்க, இவங்க வந்து ஆடியன்ஸ் மாதிரி தான் உள்ளே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பீஸுங்களுக்கு அது புரிஞ்சிச்சா என்னன்னு தெரியல, ஆனால் நம்மளுக்கு நல்லாவே புரிஞ்சிச்சு. அவங்க ரெண்டு பேரையும் எழுப்பி ஆ உங்களை மாதிரி உள்ளே ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க எந்த வேலையுமே அவங்க செய்யலை, அவங்க வந்து எதுவுமே பண்ணலை, உக்காந்து ரொமான்ஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க, வேறு எதுவுமே அவங்க ஒன்றும் அவ்வளோவா கிழிச்சி இல்லை உள்ளே போயிட்டு. அதுக்கப்புறமேட்டு நம்ம வியானாவை கூப்பிட்டு பாராட்டினார், நீங்கள் வந்து சூப்பராக பேசியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வியானாவை கூப்பிட்டு பாராட்டினார். கமருதீனும் போன வாட்டி மாதிரி நீங்கள் வந்து சண்டைலாம் போடல, கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனையும் கொஞ்சம் பாராட்டி விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் யார் அந்த பையன், நீ தான் அந்த பையன் டாஸ்கில் வர்றதுக்கு ரம்யா பார்த்து ரம்யா சொன்னாங்க இல்லையா, அந்த ஆள்லாம் கிடையாது, நீங்கள் தைரியமாக சொல்லுங்கன்னு சொல்லும் போது எஃப்ஜேவையும் வினோத்தையும் சொல்லணும் சார் அந்த மாதிரி சொன்னோடனே அவர் வந்து கரெக்டாக இப்போ பேசுகிறீங்கல்ல, அது முன்னாடியே பேசியிருந்தா என்ன, என்ன ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்லிட்டு கூட இருந்தே பண்ணிகிட்ருக்கீங்களா உங்கள் ஃப்ரெண்ட். அவர் பேசுனது எப் எல்லா எபிசோடோட இந்த எபிசோடு தான் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த எபிசோடில் நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நேற்று எபிசோடை பார்த்தவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணியிருப்பீங்க.
ஆனால் அவர் இன்னும் அதிகமாக பேசுனாங்க. விஜய் டிவியில் வந்து எல்லாமே எடிட் பண்ணி போட்டிருக்காங்க, கட் பண்ணிட்டாங்க. இன்னும் வந்து ரெண்டு மூணு கேள்விலாம் அவர் கேட்டார். பாருவும் கமருதீனும் ஒன்றா இருக்கிறது, இது இந்த ஷோவை டர்ட்டி ஷோவாக ஆக்காதீங்க, அந்த மாதிரிலாம் பேசுனதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் கன்ஃபார்மாக வந்து வெளியில் விடல, அவங்க எல்லாத்தையும் எடிட் பண்ணி தான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு சின்ன இடைவேளை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காந்து இந்த பீஸ் எல்லாமே வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து எஃப்ஜே சொல்கிறாங்க, என் மனசில் பட்டது தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு ஆடியன்ஸை பார்த்து சேதுபதி அவங்க கேட்குறாங்க, என்ன கேள்வி உள்ளே கேட்கலாம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது நடுவில் ஒரு அம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இதில் இருக்கவங்க யாருமே வந்து சரியாக ஆடலை, நீங்கள் வந்து புதுசாக வந்து உள்ளே இருக்குங்க சார், ஏன்னா வந்து யாருமே சரியாக விளையாட மாட்றாங்க, இருக்கிற இடத்த வேஸ்ட்டு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே, அம்மா அம்மா நாளைக்கு அதை தாம்மா நான் விடுறேன், நாளைக்கு வந்து வயல்காடு ஆளுங்க வந்து உள்ளே போகிறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போனா பார்த்தீங்கன்னா சண்டே அன்றைக்கி ஒரு நாலு பேர் வந்து உள்ளே இறக்க போகிறாங்க. இதுக்கப்புறமேட்டை வந்து இந்த பிக் பாஸ் வந்து சூடு பிடிக்குதா அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு எல்லாரும் உட்காருங்க தனியாக, அப்படி நாமினேஷன் ஆனவங்க மட்டும் உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பத்து பேரும் சேர்ந்து ஒரே ஆளை குத்தி வச்சுக்கிறீங்க, அது ஏன் அப்படி பண்ணுறீங்க? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து போகக்கூடாது அப்படின்னா எப்படி இந்த கேம் வந்து எடுத்துகிட்டு போவீங்க? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து நோவாமல் நோன்பு கும்பிடணும் அப்படின்னா எந்த அளவுக்கு அர்த்தம்? அந்த மாதிரிலாம் ரொம்ப ரா ரஃபாக தான் பேசியிருந்தார் அவர். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தனியாக உட்காருங்க சொன்னோடனே அங்கே இருந்த நாலு பேரில் நான் வந்து ரெண்டு பேரை தான் தூக்கணும்னு நினச்சேன், ஆனால் வந்து இந்த வாட்டி நாங்கள் ஒரு பேர் தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கலை அவங்கள வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. கலை அவங்கள என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு ரொம்பலாம் அவர் ஒன்றும் ஃபீல்லாம் பண்ணலை. அவருக்கு தெரியும் அந்த இடத்த வீட்டை விட்டு போயிடுவேன் அப்படின்னு, ஏன்னா அவர் எதுவுமே பண்ணலை, அதனால் அவர் எதுவும் ஃபீல் பண்ணலை. அவரும் வெளியில் வந்து சேதுபதி சாரை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. பேசிட்டு பேசிட்டு இந்த மாதிரி நான் வந்து கலையில் அப்படி இப்படி சாதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனவர் எதுவுமே பண்ணலை. சின்னதாக ப்ரொமோ மாதிரி போட்டு காமிக்கிறாங்க. அதுலேயே அந்த பையன் அப்செட் ஆயிடுறான் போல். அதுக்கப்புறமேட்டு சரிங்க சார் நான் மக்கள்கிட்ட கொஞ்சம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக மக்கள்கிட்ட பேசிட்டு அந்த பையன் மட்டும் கிளம்பிட்டாரு. நாளைக்கு எபிசோடில் தான் நம்மளுக்கு வந்து யார் வந்து உள்ளே போகிறாங்க அப்படின்னு சொல்கிறது எல்லாமே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிடுங்க. கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சின்னதாக சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் பேசியிருக்கேன். ஃபுல்லாக எடுத்து பேசணுன்னா வீடியோ கொஞ்சம் பெருசாக போகும், அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.